ரசிகர்களின் ஆரவாரத்துடன் பழைய காலத்தின் அன்பே வா திரைப்படம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் தியேட்டருக்கு திரளாக வந்து கொண்டிருக்கின்றனர். புதுக்கோட்டையில் உள்ள வெஸ்ட் திரையரங்கில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த வெள்ளி விழா படமான அன்பே வா திரைப்படம் திரையிடப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்து வெளியான அன்பே வா திரைப்படம் தற்போது புதிய தொழில்நுட்பத்துடன் டிஜிட்டல் பிரிண்டிங் திரையிடப்பட்டுள்ளது. தற்போது வெளியாகியுள்ள டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் வெளியாகியுள்ள அன்பே வா திரைப்படத்தை காண அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், எம்ஜிஆரின் ரசிகர்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரையரங்கம் முன் குவிந்தனர். திரையரங்கில் அனைத்து காட்சிகளுக்கும் முன்பதிவு மூலம் பதிவாகியிருந்த நிலையில் தியேட்டர் முன் திரண்ட அதிமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் தற்பொழுது உள்ள ரஜினி, கமல், அஜய், விஜய், சூர்யா போன்ற முன்னணி நடிகர்கள் திரையில் தோன்றும்பொழுது எப்படி மலர் தூவி ஆரவாரம் செய்வார்களோ அதே போல இன்றும் திரையில் எம்ஜிஆர் தோன்றும் பொழுது மலர்களை திரையின் மீது அள்ளி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.